Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது சிறும்பருப்பில் ukkarai sweet நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து நான் எந்த மெத்தடில் செய்கிறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் வீட்டில் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். நம்ம வந்து தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். சிறும்பருப்பு வந்து அரை கப்பு நான் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நம்ம வெல்லம் வந்து ஒன்றரை கப்பு வந்து நான் வெல்லம் எடுத்திருக்கேன். கால் கப்பு ரவை, நெய் வந்து ஒரு கால் கப்பு நான் வந்து உருக்கி வச்சுருக்கேன். எண்ணெய், சமையல் எண்ணெய் கலப்படம் இல்லாமல் ஒரு நாலு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். முந்திரி தேவையான அளவு, தேங்காய் வந்து துருவின தேங்காய் கால் கப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான பேன் வச்சுக்கோங்க. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேன் சூடாகட்டும். நம்ம சிறுபருப்பு வந்து லேசாக வந்து பொன்னிறமாக கூட இல்லாமல் கலர் சேஞ்ச் ஆகாமல் சூடானால் மட்டும் போதும். இது கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. பருப்பு மட்டும் கொஞ்சம் லேசாக மிதமான சூட்டில் இருந்தால் போதும். இது மிதமான சூடாயிடுச்சு. இது வந்து நான் வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இது ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். திருப்பி நம்ம வேக வச்சுக்கிறதுக்காக அகலமான பாத்திரம் வச்சுருக்கேன். நம்ம இப்போ வந்து சிறுபருப்பு வந்து நான் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். இதில் போட்டுடலாம். இது வந்து நம்ம குக்கரில் கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் வந்து குக்கரில் வந்து நம்ம வேக வச்சோன்னா அதோட கடித்து நம்ம சாப்பிட்ற மாதிரி வந்து இருக்காது, குழ குழன்னு ஆகிடும். ஸோ அதனால் நம்ம வந்து இதுலேயே தண்ணிலேயே வந்து நம்ம வேக வச்சுக்கணும். இது வந்து நான் ஒன்றரை கப்பு தண்ணி ஊற்றுறேன். நம்ம அப்படியே விசில் போட்டு தான் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து கொஞ்சமாக தண்ணி வச்சு அந்த பருப்பு வந்து குழையாமல் ஒரே விசிலில் மட்டும் எடுத்துருங்க. மேக்ஸிமம் வந்து நம்ம இப்படி வேக வச்சு எடுத்தால் உண்மையிலேயே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் குக்கரில் இல்லாமல் இப்படி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். ஒரே ஒரு மட்டும் எடுத்து இந்த பருப்பை மட்டும் எடுத்து இது இப்படி நசுக்கி பார்த்தோம்னா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது வாயில் கடிப்படும். இது வந்து நான் ஒரு பவுலில் மாற்றிக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் வந்து நான் ஒன்றரை கப்பு வெல்லம் போடுறேன். கால் கப்பு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் வெல்லம் கரையணும். இதுக்கு நம்ம பாகெல்லாம் அவசியம் இல்லை, வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும்.
நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அகலமான பேன் வச்சுக்கோங்க. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். நான் வந்து ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுக்கிறேன். இதில் ஒன்றும் பாதியாக நம்ம முந்திரி உடச்சி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌனிஷாக இல்லாமல் லைட்டாக இருந்தால் போதும், கலர் மாறினா மட்டும் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம ஒரு பாத்திரத்தை மாற்றிக்கலாம். இதுலேயே நெய் இருக்குது. இதில் வந்து நம்ம சமையல் எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். கால் கப்பு ரவை இதுலேயே வந்து கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ஆனால் வந்து கேஸ் வந்து ஃபுல்லாக வச்சிடக்கூடாது, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வேக வச்சது பருப்பை வந்து நம்ம இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லேசாக மிதமான தீயில வந்து நம்ம கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இது கூட நம்ம வெல்லம் காய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்க ஊற்றிக்கலாம். இது பார்க்க நம்மளுக்கு தண்ணியாக தான் இருக்கும். கொஞ்சம் கட்டி படுற வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரி விட்டுருங்க. தண்ணியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் இது வந்து கட்டி ஆகிடும். நல்லா ஓரத்தில் இந்த பக்கமாக அந்த பக்கமாக நல்லா வந்து ஃபுல்லாக கட்டிப்படாமல் நம்ம கலரி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றும் போது ரொம்ப தண்ணியாக இருந்துச்சு. இதுலேயே இன்னும் கொஞ்சம் நல்லா கலர்னா கெட்டிப்படும். இது நார்மலாக வந்து கெட்டியாயிட்டு தான் வந்துட்டுருக்கு. இதில் வந்து நம்ம ஸ்வீட் வந்து நார்மலாக ஈவனாக இருக்கிறதுக்காக நம்ம ஒரு பிஞ்ச் உப்பு போடுறேன். மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நம்ம ஒரு அரை அரை ஸ்பூனு ஏலக்காய் தூள், நம்ம வறுத்து வச்ச முந்திரி போட்டுக்கலாம். நம்ம திருப்பி ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். மொத்தமாகவே நம்ம எட்டு ஸ்பூன் கிட்ட விட்டுருக்கோம் நெய். இது கூட நம்ம துருவி வச்சுன தேங்காய் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா நம்ம கொஞ்சம் ஃபஸ்ட்டு தண்ணியாக இருந்தது, அதுக்கப்புறம் நடுவில் நம்ம கலர கலர கொஞ்சம் திக்காச்சு. இப்போவும் இன்னும் நல்லாவே வந்து ஃபுல்லாக திக்காயிடுச்சு. தேங்காய் வந்து நம்ம போட்டுட்டு ரொம்ப நேரம் கலரக்கூடாது. ஒரு ரெண்டு நிமிஷம் கலரிட்டு நல்லா ஆறின பிறகு தான் நம்ம சர்வ் பண்ணணும். இதை நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட்டோம். இதை வந்து நல்லா ஆறிப்போச்சு. இதை நம்ம கரண்டியில் எடுத்துக்கிட்டு இதை ஒரு பவுலில் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நம்ம செட்டிநாடு ஸ்டைலில் உக்கரை ஸ்வீட் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். என்னோடய ரெசிபி வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையிலே வாயில் வந்து நம்ம வச்சாலே ஒரு ஸ்பூன் வச்சாலே கரைஞ்சி போகிறதே வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. இந்த டேஸ்ட் உண்மையிலே வேறு லெவலில் இருக்குது. உக்கரை ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு.